இன்னைக்கு கேம்ப்ல என்ன பண்ண போறோம்னா, உங்க எல்லாருக்கும் ஃபயர் ஃபைட்டிங்க பத்தி ட்ரைனிங் கொடுக்க போறேன். ஒருவேளை எங்கேயாவது தீ பிடிச்சிருச்சுன்னா நீங்க அந்த நெருப்பை அணைக்கணும், சுத்தி இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு வராம காப்பாத்தணும். நான் சொல்றது புரியுது இல்ல? இப்ப பாருங்க, இப்ப இந்த நெருப்பை இதோ இந்த சிலிண்டர் மூலியமா நான் அணைக்கிறது எப்படின்னு காட்டுறேன். நல்லா பாருங்க. முதல்ல இந்த பின்ன வெளியே எடுக்கணும், அப்புறம் இந்த பட்டனை அமுத்தணும். அப்ப இதுல இருந்து ஒரு ஃபோம் வரும், அது நெருப்பை அப்படியே அணைச்சிரும்.
கொடுங்க சார், நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
நோ நோ, எப்படி இல்ல, சொல்றது கேளு, நிறுத்துங்க, நிறுத்துங்கன்னு சொல்றல.
ஓ சாரி, தெரியாம கை அந்த பக்கம் வந்துருச்சு. என்ன மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க.
இப்போ அடுத்ததா டேங்கர் லாரில இருந்து பைப்பை எடுத்துட்டு வந்து நெருப்பை எப்படி அணைக்கணும்னு காட்ட போறேன்.
நீங்க சொல்ற விஷயம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும் சார். இதுக்கு முன்னாடி கூட நாங்க தண்ணி டேங்க ஒரு தடவை க்ளீன் பண்ணிருக்கோம்.
ஓ அப்படியா, காட்டுங்க. என்ன பண்றீங்க? என்ன கீழே விடுங்க, என்ன கீழே விடுங்கன்னு சொல்றல, கீழே இறக்குங்க. தண்ணியை சீக்கிரம் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்கயா சீக்கிரம். காப்பாத்துங்க, நெருப்பு நெருப்பு பிடிச்சு வச்சு காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. சொல்லி கொடுத்தனே, யாருமே காப்பாத்த மாட்டேங்கிறீங்களே, காப்பாத்துங்க.
கவலைப்படாதீங்க, நான் காப்பாத்துறேன். மோட்டு பட்லு முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சைடா போய் நில்லுங்க. இதுக்கு மேல நம்ம டீம் லீடர் தொந்தரவு பண்ணக்கூடாதா?
நல்லா கேளுங்க, சேஃப்டி நெட்டை வச்சு மேல இருந்து குதிக்கிறவங்கள எப்படி காப்பாத்தணும்னு சொல்லி கொடுக்க போறேன். இங்க இருக்கிறவங்கள சேஃப்டி நெட் பிராக்டிஸ் யார் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க சொல்லுங்க.
நாங்க நாங்க நாங்க.
நாங்க நாங்க
ஓகே, அதை நல்லா டைட்டா புடிச்சுக்கணும். ஓகே, நல்லா பாருங்க, இப்ப நான் குதிக்க போறேன், கேட்ச் பண்ணணும்.
ஒரு நிமிஷம்,
நீங்க ஏன் எப்ப பாரு இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க? சேஃப்டி நெட்டை ஏன் பிடிக்காம விட்டீங்க?
இந்த சேஃப்டி நெட் சேஃப்டியா இருக்கா இல்லையான்னு கேட்கலாம்னு நினைச்சா அதுக்குள்ள குதிச்சிட்டீங்க.
அது ஒழுங்கா இல்லைன்னா நான் எப்படி மேல இருந்து கீழே குதிச்சிருப்பேன் சொல்லு? முதல்ல இங்கிருந்து போ. இதுக்கு மேல இந்த இடத்துல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது. இருந்த ட்ரைனிங்கை கேன்சல் பண்ணுவேன், போ.
மோட்டு, இங்க பாருப்பா, என் உயிர் நண்பன் தானே. இங்க இருந்து முதல்ல கிளம்புப்பா. தூரத்துல இருந்து பாத்துக்கோ, இல்லனா இவரு ட்ரைனிங்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்றாருல. ம்
நடந்த விஷயம் எதுவும் சுத்தமா சரியில்லை பட்லு. ஆனா இதெல்லாம் கத்துக்கணும்னு மட்டும் ஆசை இருக்கு. ஒண்ணு பண்ணலாமா? இந்த வண்டிக்குள்ள நம்ம ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையும் கத்துக்கலாம். அவருக்கு என்ன சொல்லி தராருன்னு பார்க்கலாம்.
Open the door. ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா.
நல்லா கவனிங்க, இந்த ஏணியால நம்ம ரொம்ப உயரத்துக்கு போக முடியும். இதை வச்சுதான் ரொம்ப உயரமா இருக்கிற பில்டிங்ல இருந்து மக்களை காப்பாத்துவோம்.
ஆஹா, என்ன சொல்லி தராருன்னு இங்க இருந்து சரியாவே தெரியல.
காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. யாரு சுத்தல அமுக்கிறது? நான் மேல போயிட்டு இருக்கேன்ப்பா. யாருக்கா கீழே இறக்குங்க.
மறுபடியும் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு மோட்டு. டேய், எட்டி பக்கல நேரம் இல்ல, வட பானை.
சொல்றது கேளுங்க, காப்பாத்துங்க. யாரா வண்டி எடுக்காதீங்க, நான் மேல இருக்கேன். காப்பாத்துங்க. யாரு வண்டிக்குள்ள? காப்பாத்துங்க ப்ளீஸ், யாராவது காப்பாத்துங்க. யாராவது வண்டியை நிப்பாட்டுங்க, சீக்கிரம் காப்பாத்துங்க.
வண்டியை நிறுத்து மோட்டு.
வண்டி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, சீக்கிரம் வண்டி நிப்பாட்டுங்க.
ஆஹா, கத்து கொடுக்கறவர் மேல கத்திக்கிட்டு இருக்காரா பட்லு.
வண்டியை நிறுத்துங்கப்பா.
எஸ்கேப். அம்மா
ஏய், என்னப்பா பண்றீங்க?
ஏய், வண்டியை பிடிங்க, போங்க சீக்கிரம்.
நிறுத்துங்க வண்டிய,
காப்பாத்துங்க,
காப்பாத்துங்க அவரு,
காப்பாத்துங்க.
யாராவது வாங்க, காப்பாத்துங்க.
சீக்கிரம் போங்க.
ஜான் ஆக போறான் டான், ஜான் ஆக போறான் டான். எல்லாருக்குமே ஃபயர் ஃபைட்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு போல இருக்கு. காடு முழுக்க தீ பரவுற மாதிரி நான் இப்போ ஒரு வேலை பண்ண போறேன். அதை பார்த்துட்டு எல்லாரும் தீ அணைக்க முயற்சி பண்ண போறாங்க. அந்த சமயத்துல ஊர்ல இருக்கிற எல்லா பணத்தையும் நான் ஒரே அடியா லவுட்ட போறேன்.
பிரமாதம் பாஸ், பிரமாதம். அருமையான பஞ்ச டயலாக் சொன்னீங்க.
<laughs>
ஆஹா, மரம்லாம் பத்திக்கிட்டு எரியுதே, சீக்கிரம் வாங்க, யாராவது ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணுங்க.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, இந்த தீயை அணைங்க.
மோட்டு பட்லு சீக்கிரம் வாங்க.
அச்சோ, நெருப்பு பயங்கரமா எரியுதே, சீக்கிரம் போங்க போங்க, தண்ணி எடுத்துட்டு வந்து அணைக்கணும், சீக்கிரம் போங்க.
அந்த காட்டுல தீ பிடிச்சிருச்சு. அந்த தீ அதிகமாச்சுன்னா அப்புறம் நம்ம ஊரே அழிஞ்சு போயிடும். சீக்கிரம் வாங்க.
ஓ, என்ன பண்றது இப்போ?
வாங்க வாங்க வாங்க,
அம்மா,
வாங்க வாங்க வாங்க,
எல்லாரும் ஓடி வாங்க.
சிங்கம் சோம்பேறி நில்லுடா.
எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஓ, நெருப்பு பயங்கரமா பத்திக்கிட்டு எரியுதே, சீக்கிரம் வாங்க, அணைக்கலாம், வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
நீங்க வண்டியில உக்காராம அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் ஏறுங்க, நமக்கு நேரம் இல்ல, காப்பாத்தி ஆகணும்.
ஓ, நெருப்பு பயங்கரமா எரியுது, சீக்கிரம் வாங்க, அணைக்கலாம், வாங்க சீக்கிரம்.
வாங்க, அந்த தீய நாம தான் போய் அணைச்சாகணும்.
போங்க போங்க போங்க. ஓ, நெருப்பு எரியுதே, இல்ல இல்ல, இல்லன்னா
இப்படி சூடு.
அம்மா.
அவ்வளவுதான், நம்ம ஊரே பத்திக்கிட்டு எரியும்.
Hello, stop in the name of law.
சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க, வேகமா வாங்க, எல்லாரும் வாங்க.
அட கடவுளே, எல்லாரும் எதுக்காகடா ஏன் டைலாக்கா பேசுறீங்க? திரும்ப திரும்ப நீங்க வண்டியில இருந்து இறங்கி எதுக்காக தொந்தரவு பண்றீங்க? சீக்கிரம் ஏறுங்க. ஓகே.
இப்ப எல்லாரும் தீ அணைக்கிற வேலையில பிஸியா இருக்காங்க. இப்ப நம்மளோட வேலையை காட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு. பாத்துக்கிட்டே இருக்குடா. ஜான் ஆக போறான் டான்.
ஆ சீக்கிரம் அணைங்க, எரியுதே எரியுதே. ஓ தண்ணி எடுத்துட்டு வாங்க, சீக்கிரம் அணைங்க, ஓ வேகமா வாங்க.
தண்ணி ஊத்துங்க.
ஓ எல்லாமே பத்திக்கிட்டு எரியுதே.
சீக்கிரம் தண்ணி ஆன் பண்ணுங்க.
Okay sir.
Excuse me sir, இதுக்கு மேல நீங்க கவலையே பட வேண்டாம். நாங்க தான் இங்க வந்துட்டோம்ல.
இது வரைக்கும் நான் கவலைப்படவே இல்லை. இனிமேதான் கவலைப்படணும்னு பயமா இருக்கு.
சார், நீங்க தண்ணி பைப்பை கையில பிடிச்சிருக்கீங்க, ஆனா இதுல இருந்து தண்ணியே வரலையே, ஏன்? என்ன ஆச்சு?
இனிமேல இதுல இருந்து தண்ணி அடிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. ஒட்டுமொத்த காடும் தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. வேற வழியே இல்ல. தண்ணிய வானத்துல இருந்து கீழே ஊத்தணும். அந்த சிலிண்டர் அதே மாதிரி பயன்படுத்தணும். அப்படி பண்ணா கட்டுப்படுத்தலாம்.
நான் இந்த பைப்பை சுத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள மேல இருந்து தண்ணி எப்படி ஊத்தலாம்னு நீங்க ஐடியா பண்ணுங்க. பாத்தீங்களா சார், எல்லா பைப்பையும் மொத்தமா சுத்திட்டேன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. நினைச்ச மாதிரியே நடக்குதே. ஏன் என்னையே துரத்தி வந்து அட்டாக் பண்றீங்க நீங்க?
Oh sorry, very sorry sir, very sorry sorry.
அட போங்க ஐயா.
காப்பாத்துங்க.
நான் ஏதாவது தப்பு பண்ணா என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க ப்ளீஸ் என்ன ஃபாலோ பண்ணி வராதீங்க, வெட்டுருங்க.
டேய் மண்டையா, வயிறு காலியா இருக்கும்போது எனக்கு மூளை வேலை செய்யாதுன்னு உனக்கு தெரியாதா? நீ ஏதாவது ஐடியா சொல்லுடா, சீக்கிரமா சொல்லு.
ஐடியா.
ரைட்.
சரி, இப்ப மேல போய் அங்கிருந்து தண்ணியை ஊத்தி இதை அணைச்சிடலாம்.
இவங்க ரொம்ப சீக்கிரம் என்ன மேல அனுப்பிடுவாங்க போல இருக்குதே.
மண்டப்பையில சும்மா அழாம அந்த காட்டு தீ அணைக்க தண்ணிய ஊத்துறா.
முடியாது, கீழே இருக்கு, என்ன கீழே இருக்கு. இது ஒன்னும் ஃபிளையிங் டேங்கர் கிடையாதியா.
பட்லு, இதுல இருக்கிற தண்ணி காலி ஆயிடுச்சுடா. டேங்கோட அடிப்பகுதியில தான் தண்ணி இருக்கு, அதனால பைப்ல தண்ணி வரல. டேங்க தலைகீழ மாத்துறா.
மாத்திடுவோம்.
என்னது? வேண்டாம் வேண்டாம், அப்பெல்லாம் பண்ணாதீங்கயா, எனக்கு பயமா இருக்குதுயா.
கச்சா கச்சா, என் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு மேட்டர் நடந்ததே கிடையாது.
மோட்டு பட்லு இருக்கிற வரைக்கும் எந்த வேலையும் ஒழுங்கா நடக்காது. கஜ கஜா.
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க ஏதாவது பேசிட்டு இருந்தீங்க நான் உங்களை சும்மா விட மாட்டேன். ஏய் பட்லு, வண்டியை நிறுத்து. Stop in the name of law. பாரத தாய் மீது ஆணையா சொல்றேன்.
சூப்பர், ஒரு வழியா நெருப்பு எல்லாத்தையும் அணைச்சாச்சு. பட்லு இப்ப நேராக்கி சீக்கிரமா போடா. பட்லு அங்க பத்தி அந்த குட்ட பையன் சாடி ஏகப்பட்ட பையன் வச்சிருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்துல அவன் மொத்தத்தையும் திருடிட்டான்னு நினைக்கிறேன். வா, ஒரு தடவை போய் குட்ட பையனை மண்டை மேலேயே போட்டு வரலாம்.
ஓடுங்க, வேகமா ஓடுங்கடா. சாரி சாரி, இத பாருங்க, என்ன துரத்தாதீங்க. நம்ம வேணா பிப்டி பிப்டி பிரிச்சுக்கலாம். பிப்டி பர்சன்ட் இல்ல சிக்ஸ்டி பர்சன்ட் தானே, என்ன சொல்றீங்க? சரி வேண்டாம், நான் சரண் அடைஞ்சிடுறேன், என்ன விட்டுடுங்க ப்ளீஸ், துரத்தாதீங்க.
My name is சிங்கம். இந்த சிங்கத்தோட குறியில இருந்து தப்பிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. அதாவது இம்பாசிபிள், புரிஞ்சுக்காங்க.
மோட்டு பட்லு, என்னால் நம்பவே முடியல, நீங்க அந்த நெருப்பை அணைச்சிட்டீங்க. ரொம்ப வித்தியாசமா அணைச்சிங்க. ஆனா அதுக்கு ரொம்பவே தைரியம் தேவை. நீங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே தைரியசாலிங்க. நான் உங்க ரெண்டு பேருக்கும் ஃபயர் ஃபைட்டர் சர்டிபிகேட் தரேன். கவர்மெண்ட் கிட்ட சொல்லி உங்களுக்கு மெடலும் வாங்கி தரேன்.
Thank you officer.
Thank you sir.